A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நைன்த் அண்ட் டென்த் புக்கில் இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எயித்து வரைக்கும் new book and old book அதில் இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து எல்லாமே வந்து நம்ம கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து நைன்த்து அண்ட் டென்த்து நியூ புக்கில் இருக்க அந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து பார்த்துருவோம். Ninth and tenth old book இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து நிறைய இருக்குது. அது ரெண்டுமே வந்து தனித்தனி வீடியோவாக வந்து நான் கொடுத்துட்றேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து group four new syllabus base பண்ணி மிக்ஸ்டாக வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோஸ் வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து T N P S C group four new syllabus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் பாருங்கள். இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸ் வந்து எல்லாமே இருக்கும். சரிங்களா? நம்ம சேனலில் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். நைன்த்து அண்ட் டென்த்து பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து நிறைய கிடையவே கிடையாது. ஆனால் ஓல்டு புக்கில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நியூ புக்கில் வந்து எயித்து வரைக்கும் நிறைய கொடுத்துருக்காங்க. நைன்த் அண்ட் டென்த்தில் வந்து அவ்வளோ பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து சேர்த்து எழுதுக வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் பாருங்கள், தந்தி ப்ளஸ் அடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தந்தி அடி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், ஆணை ப்ளஸ் இடு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆணை இடு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து ப பாருங்கள், கேள்வி ப்ளஸ் படு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கேள்விப்படு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், கண்டு ப்ளஸ் பிடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், சுட்டி ப்ளஸ் காட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா சுட்டி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சொல்லி ப்ளஸ் கொடு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொடு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், முன் ப்ளஸ் ஏறு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா முன்னேறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பெண் ப்ளஸ் பற்று ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பெண் பற்று அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், கீழ் ப்ளஸ் இறங்கு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கீழிறங்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அதன் ப்ளஸ் கு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா அதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மணி ப்ளஸ் அடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மணி அடி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பனி ப்ளஸ் காற்று ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பனிக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், ஆள் ப்ளஸ் இலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆளிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மரம் ப்ளஸ் கிளை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மரக்கிளை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வாழை ப்ளஸ் மரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், செடி ப்ளஸ் கொடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா செடி கொடி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மண் ப்ளஸ் மலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மண்மலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், நுழைவு ப்ளஸ் தேர்வு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நுழைவு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கல்லூரி ப்ளஸ் சாலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கல்லூரி சாலை அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்து பாருங்கள், பல் ப்ளஸ் பசை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பற்பசை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், புறம் ப்ளஸ் நானூறு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மணி அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மணி அழகு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், தீ ப்ளஸ் எரி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தீ எரி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், ஓடை ப்ளஸ் ஓரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஓடையோரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பல ப்ளஸ் உயிர் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பல உயிர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பா ப்ளஸ் இனம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பாவினம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சே ப்ளஸ் அடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சேயடி இப்படியும் வரும், சேவடி இப்படியும் வரும். சரிங்களா? கொஷினில் வந்து என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், தே ப்ளஸ் ஆரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், இவனே ப்ளஸ் அவன், இதை வந்து நீங்கள் வந்து கொஷின் நம்பர் போட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், வட்டு ப்ளஸ் ஆடினான் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வட்டாடினான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், உறவு ப்ளஸ் அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உறவழகு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மெய் ப்ளஸ் மயக்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மெய் மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மெய் ப்ளஸ் ஞானம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மெய்ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், செய் ப்ளஸ் நன்றி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா செய் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், புளி ப்ளஸ் கறி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா புளியங்கறி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், புளி ப்ளஸ் சோறு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா புளிஞ்சோறு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், மா ப்ளஸ் பழம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், விள ப்ளஸ் காய் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா விலங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், வேய் ப்ளஸ் குழல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கூர் ப்ளஸ் சிறை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கூர்ஞ்சிறை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பால் ப்ளஸ் கிணறு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் பாழங்கிற அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் கொடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் சோலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சோலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் தொட்டி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பூந்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், தமிழ் ப்ளஸ் பேசு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னா தமிழ் பேசு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், தமிழ் ப்ளஸ் பேச்சு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பேச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும்.
அடுத்து பாருங்கள், கை ப்ளஸ் கல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கைகள் அப்படின்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் கல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் இனம் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பூவினம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இசை ப்ளஸ் இனிக்கிறது இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இசை இனிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், திரு ப்ளஸ் அருட்பா இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், எல் ப்ளஸ் பாடு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்பாடு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த எள்ளுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், அதை வந்து குறிக்கும். சரிங்களா? அவ்வளோதான் வந்து இந்த சேர்த்தெழுதுகள் வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. நான் பிரித்தெழுதுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு அவ்வளோதான் இருந்துச்சு புக்கில். மற்றபடி வந்து எதுவுமே கொடுக்கல. ஆனால் எயித்து வரைக்கும் நிறைய கொடுத்துருக்காங்க. நைன்த் டென்த் பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து அவ்வளோவா கிடையாது. புக் பேக்லேயே ஒரு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கொஷின் தான் கொடுத்துருப்பாங்க நைன்த் அண்ட் டென்த்தில். இலக்கண பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கேருந்து தான் வந்து இது எல்லாமே வந்து எடுத்து வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து பாருங்கள், பிரித்தெழுதுக்கு வந்து நம்ம பார்ப்போம். பிரித்தெழுதுல பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன வந்து எப்படி பிரிக்கலாம்? கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மெத்த வணிகலன். மெத்த வணிகலன் வந்து எப்படி பிரிக்கலாம்? மெத்த ப்ளஸ் அணிகலன் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், எந்தமிழ்னா. எந்தமிழ்னா வந்து எப்படி பிரிக்கலாம்? எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மற்றொன்று. மற்றொன்று வந்து எப்படி பிரிக்கலாம்? மற்று ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அருந்துணை. அருந்துணையை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? அருமை ப்ளஸ் துணை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேம்பாவணி. தேம்பாவணி வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு வகையில் வந்து நம்ம பிரிக்கலாம். தேம்பா ப்ளஸ் அணி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இல்லைனா தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி. இந்த ரெண்டு வகையில் பிரித்தாலுமே வந்து சரிதான். சரிங்களா? அவ்வளோதான். நைன்த் அண்ட் டென்த்தில் வந்து இவ்வளோ தான் வந்து கொடுத்துருக்காங்க. பெருசாக வந்து எதுவுமே இல்லை. இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாபிக் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் எயித்து வரைக்கும் new book and old book ரெண்டுமே கவர் பண்ணி கொடுத்தாச்சு. நியூ புக் நைன்த்து டென்த்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து கொடுத்தாச்சு. பேலன்ஸ் வந்து நைன்த்து டென்த்து ஓல்டு புக் மட்டும் இருக்குது. நான் அதை அப்கமிங் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம மிக்ஸ் மிக்ஸ்டு டாப்பிக்காக வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லா டாப்பிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது சப்போஸ் வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் வந்து தனியாகவே குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் வந்து இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸ் வந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.